ஃபோனில் விளையாடு பாப்பா, நீ வெளியே தெருவில் போகாதே பாப்பா. பப்ஜி கேம் விளையாடு பாப்பா, பப்ஜி கேம் விளையாடு பாப்பா, உன் பெற்றோர் சொல் கேட்காதே பாப்பா. ஃபோனில் விளையாடு பாப்பா, நீ வெளியே தெருவில் போகாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் வாட்ஸ்அப்பு, காலை எழுந்தவுடன் வாட்ஸ்அப்பு, பின்பு ஷார்ட்ஸு வரும் அந்த யூடியூபு, பின்பு ஷார்ட்ஸு வரும் அந்த யூடியூபு. மாலை முழுதும் இன்ஸ்டாகிராமு. ஃபோனு கொடு, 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 மாலை முழுதும் இன்ஸ்டாகிராமு என்று சண்டை போட்டு கொள்ளு பாப்பா. ஃபோனில் விளையாடு பாப்பா, நீ வெளியே தெருவில் போகாதே பாப்பா. படுத்தபடியே ஃபோன் நோண்டு, படுத்தபடியே ஃபோன் நோண்டு, அம்மா பிடுங்கினா நீ ஆயிடு காண்டு, அம்மா பிடுங்கினா நீ ஆயிடு காண்டு. இப்படியே போயிடும் ஆண்டு, இப்படியே போயிடும் ஆண்டு, பின்பு கண் தெரியாம போயிடுவ மாண்டு, பின்பு கண் தெரியாம போயிடுவ மாண்டு. படிக்க ஃபோன் வேணும்னு கேட்பாய், படிக்க ஃபோன் வேணும்னு கேட்பாய், பின்பு மறைத்து கொண்டு ஃப்ரெண்ட்ஸ் சாட்டை பார்ப்பாய், பின்பு மறைத்து கொண்டு ஃப்ரெண்ட்ஸ் சாட்டை பார்ப்பாய். பேரண்ட்ஸை ஏமாற்றவே யோசிப்பாய், பேரண்ட்ஸை ஏமாற்றவே யோசிப்பாய். கனவு காணும் பெற்றோருக்கு ஆப்பாய், கனவு காணும் பெற்றோருக்கு ஆப்பாய். ஃபோனில் விளையாடு பாப்பா, நீ வெளியே தெருவில் போகாதே பாப்பா.